Idhayam wishes you a very happy new year.
தமிழகத்திலே இளம்பெண்களுக்கும் கல்லூரி மாணவிகளுக்கும் குழந்தைகளுக்கும் பாதுகாப்பில்லை என்பது கண்ணுக்கு முன்னே நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். கல்லூரியிலே படித்துக் கொண்டிருக்கிற, பல்கலைக்கழகத்தில் படித்துக் கொண்டிருக்கிற ஒரு மாணவி, அந்த மாணவியை ஒரு கொடூரன் பாலியல் வன்முறை செய்கிறான். அந்த பாலியல் வன்முறை செய்கிற ஆளை கைது பண்ணி அவனுடைய செல்போனை பார்க்கும் பொழுது 50க்கும் மேற்பட்ட ஆபாச வீடியோக்கள் பெண்களை பயமுறுத்தி செய்து வைத்திருக்கிறான். இதில் மிக கடுமையாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதற்காக பாட்டாளி மக்கள் கட்சி மகளிரின் சார்பிலே எங்களுடைய பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பசுமைத்தாய் தலைவர் மகளிரினுடைய பொறுப்பாளர் அன்னியார் சௌமியா அவர்களுடைய தலைமையிலே பாட்டாளி மக்கள் கட்சி பொருளாளர் திலகபாமா போன்றவர்களெல்லாம் கலந்து கொண்ட அந்த ஒரு ஆர்ப்பாட்டம் வள்ளுவர் கோட்டத்தில் காலையில் நடக்கின்றது. அதை தடுக்கிறதுக்காக 500 போலீஸ். ஆனால் இதை இந்த காவல்துறை முழுக்க முழுக்க சட்டம் ஒழுங்கை பாதுகாப்பதிலே ஒரு ஆர்வத்தோடு இருந்தா இந்த மாதிரியான ஒரு சிரமம் நடந்திருக்காது. தமிழ்நாட்டில் நீங்க கடந்த 6 மாதமா பார்த்தீங்கன்னா திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு கள்ளக்குறிச்சி திம்மாவரத்தில் இளம்பெண்கள் பாலியல் வன்முறை கொடுமை, 11 சென்னை வில்லிவாக்கத்தில் 11 வயது பெண்ணுக்கு 6 மாசமா அந்த பிள்ளைய பாலியல் வன்முறை செய்து கொண்டிருக்கிறார்கள். அண்ணா நகர்ல 10 வயது சிறுமிக்கு பாலியல் வன்கொடுமை. அதுவும் வேலூர் மாவட்டத்தில் மனவளர்ச்சி குன்றிய பெண்ணுக்கு பாலியல் வன்கொடுமை. ஒரே கிராமத்தை சேர்ந்த, அதாவது அதே மாதிரி 13 வயது மாணவி கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர்ல NCC பயிற்சியில 8ஆம் வகுப்பு மாணவிக்கு கொடுமை. மதுரை திண்டுக்கல் பட்டிவீரம்பட்டியில 13 வயது மாணவிக்கு பாலியல் வன்கொடுமை. புதுக்கோட்டை கந்தர்வ கோட்டையில 15 மாணவிக்கு பாலியல் வன்கொடுமை. மதுரையில சிவகங்கையில கல்குளத்துல 13 வயது மாணவிக்கு, காஞ்சிபுரத்துல 19 வயது கல்லூரி மாணவி. இது மட்டும் இல்லைங்க, அம்மா ஒரு நிமிஷம் இருங்க, அம்மா அம்மா ஒரு நிமிஷம் இருங்க மேடம், வரேங்க, நான் வரேன். இது மட்டும் இல்லைங்க, தமிழ்நாடு முழுக்க எல்லா கல்லூரிகளிலையும் இப்ப எனக்கு ஒரு செய்தி, PhD படிக்கிற மாணவிகள் அந்த அந்த எப்படின்னா சில பேராசிரியர்கள் தீசி சப்மிட் பண்ணும் பொழுது அதை பெற்றுக்கொள்வதற்காக அந்த பெண்களை வன்கொடுமை செய்வதாக சொல்லுகிறார்கள். இந்த கொடுமை அண்ணா பல்கலைக்கழகத்திலே நடந்த கொடுமை வெளியிலே வந்திருக்கிறது. இது மாதிரியான கொடுமை தமிழகம் முழுக்க தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. 1 2 இல்ல, தினசரி நடந்து கொண்டிருக்கிறது. இதை பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பிலே, எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்கள் சார்பிலே, எங்களுடைய தலைவர் அன்புமணி அவர்கள் சார்பிலே வன்மையாக கண்டிக்கிறோம். இதை கண்டித்து இன்றைக்கு எங்களுடைய மகளிர் சங்கத்தின் சார்பிலே அன்னியார் சௌமியா அவர்களுடைய தலைமையிலான ஆர்ப்பாட்டத்துக்கு போகும் பொழுது துரத்தி துரத்தி சமூக விரோதிகளை கைது செய்வது போல 500 காவல்துறையினர் கைது செய்திருக்கிறார்கள். நான் கேட்கிறேன், அந்த 500 காவல்துறையினரும் ஒரு நாளைக்கு 2 பேர் வீதம் அந்த அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தை சுற்றி வந்திருந்தா 1500 250 நாள் ஒரு வருஷத்தை ஓட்டியிருக்கலாம். அங்கே இந்த மாதிரியான கயவர்கள் உள்ள போயிருக்க மாட்டாங்க. இதை வன்மையாக கண்டிக்கிறோம். பாட்டாளி மக்களின் சார்பிலே இதை இந்த மாதிரியான கைதுகளுக்கெல்லாம் நாங்கள் சிரம் தாழ்த்த மாட்டோம். எதற்கும் அஞ்சாத வகையிலே நாங்கள் போராடுவோம்.